ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் சிங்கப்பூரில் பபுள் கம் ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சிலருக்கு ஆச்சரியமாக கூட இருக்கலாம், சிங்கப்பூர் போன்ற நவீன நகரத்தில் பபுள் கம் தடை செய்யப்பட்டுள்ளதா அப்படின்னு. ஆமாம், உண்மைதான். 1992 முதல் சிங்கப்பூரில் பபுள் கம் விற்கிறதும் வாங்கிறதும் சட்டப்படி குற்றம். ஏன் இதை வந்து தடை செஞ்சுருக்காங்க? சிங்கப்பூரில் பபுள் கம்னால அப்படி என்ன பிரச்சனை நடந்துட போகுது? இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முதல் விஷயமா சுத்தம். சிங்கப்பூர் வந்து தூய்மையான நாடாக எல்லாத்துக்குமே தெரியும். ஆமாம், சிங்கப்பூர் வந்து ரொம்ப சுத்தத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த இடங்கள்ல பயன்படுத்தப்பட்ட பபுள் கம் அப்படின்றது பொது இடங்கள்ல கீழே போட்டுட்டு போகிறது, அதை பயன்படுத்திட்டு பாத சாலைகள் எல்லாம் போட்டு போகிறது, படிக்கட்டு, லிஃப்ட்டு இப்படி கண்ட இடத்துல ஒட்டி வச்சுட்டு போகிறது. இதை ஒட்டி வச்சுட்டு போகிறத விட இதை சுத்தம் செய்கிறதுக்கான செலவுகள் வந்து ரொம்ப அதிகம். இந்த பராமரிப்பு செலவுகள் அதிகரித்தனால தான் முதல் விஷயமா இவங்க கருதுகிறாங்க. ரெண்டாவதாக பார்க்கணுன்னா எம்ஆர்டி பிரச்சனை. சிங்கப்பூரில் எம்ஆர்டினா மாஸ் ரேபிட் டிரான்சிஸ்ட் ரயில் அமைப்பு. நம்ம இந்தியாவில் மற்ற நாடு railways சொல்கிறாங்களோ அந்த மாதிரி சிங்கப்பூரில் எம்ஆர்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நாட்டோட மெயினான போக்குவரத்து, சொல்ல போனால் சிங்கப்பூரோட முதுகெலும்பே அந்த எம்ஆர்டி தான். ஆனால் இதில் பயன்படுத்தப்பட்ட பபுள் கம்மை வந்து ரயிலோட கதவுகளில் இதிலெல்லாம் ஒட்டி வச்சுட்டு போயிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சென்சார்கள், அந்த ரயில் கதவு மூடுற அந்த சென்சார் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சரியாக ஒர்க் ஆகிறதில்ல. இதனால் ரயில் சேவை வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுது. இதுதான் ரெண்டாவது காரணம் அவங்க சொல்கிறது. இப்போ மூணாவது காரணம் சேதங்கள். சில பேர் பொறுப்பே இல்லாமல் தபால் பெட்டி, பூட்டுங்க, லிஃப்டோட கதவுங்க இதில் எல்லாம் ஒட்டி வச்சு அதை சேதப்படுத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பொது சொத்துக்களுக்கு அதிக சேதங்கள் விளைவிச்சதுனால இதோட பழுது பார்க்குற செலவு எல்லாமே வந்து ஜாஸ்தியாக இருக்குது. இதை கட்டுப்படுத்த முதல்ல சிங்கப்பூர் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா 1980களில் பபுள்கம் விளம்பரங்களை தான் தடை செஞ்சு பார்த்தாங்க. ஆனால் பிரச்சனைகள் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதனால் 1992 பபுள்கம் வந்து தடை செய்கிறது வந்து முழுமையாக அமலுக்கு வந்துருச்சு. அப்போ வந்து சிங்கப்பூர் ஃபுல்லாக பபுள்கம்மே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பபுள்கம் இருக்குது. எந்த மாதிரி பபுள்கம் இருக்குது அப்படின்னா, இந்த மருத்துவம் சார்ந்து இந்த ஒரு சில பேர் சிகரெட்டு இதெல்லாம் நிறுத்துறதுக்காக ஒரு சில நிக்கோட்டின் கம், சிவிங்கம்லாம் மெல்லுவாங்க. அந்த மாதிரி பபுள் கம். அப்புறம் இந்த பல் பிரச்சனைகளுக்காக ஒரு சில பபுள் கம்லாம் இருக்குது. அந்த மாதிரி பபுள் கம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மருத்துவர் அல்லது பதிவு செய்யப்பட்ட மருந்தாளரிடம் இருந்து வாங்க அனுமதி இருக்குது. இந்த பபுள் கம்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முறையாக வந்து அந்த டாக்டரை அணுகி இருக்கணும். அந்த டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் படி தான் அந்த மருந்துகளும் இந்த பபுள் கம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மற்றபடி நம்ம நாட்டில் யூஸ் பண்ணுற அந்த சுகர்டு பபுள் கம், ஃப்ளேவர்டு பபுள் கம்லாம் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அது தடை செஞ்சுருக்கு. ரெண்டாவது, இதை பயன்படுத்துகிறவங்க யார் அப்படின்றதையும் அவங்களால தெரிஞ்சிக்க முடியும். இந்த ஒரு ஜோனில் இத்தனை பேர் இருக்காங்க, இவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியும் பொது இடங்களில் இது பண்ணுறதுனால. இதனால் சிங்கப்பூரில் வந்து இந்த பபுள் கம் யூஸ் பண்ணுறது ரொம்ப தடையிலே தான் இருக்குது. யாரும் பயன்படுத்துகிறதே கிடையாது அப்படின்னு தான் இப்போதைக்கு சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவில் போய் பார்த்தா ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது எத்தனை பேர்த்து ட்ரெஸ்ஸில், பேக்கில் இந்த மாதிரியெல்லாம் ஒட்டிக்கிட்டு வரும். இதெல்லாம் வந்து நம்ம இந்தியாவில் இந்த மாதிரி பபுள் கம் தடை விதிக்கிறது சாத்தியமா, முடியுமா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படியே தடை விதித்தாலும் இது வந்து சரிவர நடக்குமா அப்படின்னு எனக்கு என்னை பொறுத்தவரையும் இதுக்கு சாத்தியம் கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டு விட்ருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு அப்டேட்டில் வந்து சேரும். ரொம்ப நன்றி.